கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வெற்றி சிறக்கப்பண்ணும் தேவன். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு கொரிந்தியர் இரண்டு பதினான்கு. வட இந்தியாவில் ஆண்டவரது பணியை செய்து கொண்டிருந்தவர் பண்டித ரமாபாய் அம்மையார். ஒரு சிறந்த விசுவாச வீராங்கனை. ஒவ்வொரு கிறிஸ்மஸ் தினத்திலும் மற்றவர்களுக்கு எதையாவது கொடுத்து அதில் அவர்கள் அடையும் மகிழ்ச்சியை கண்டு மகிழ்பவர் அந்த அம்மையார். ஒருமுறை தனது பாதுகாப்பில் இருந்த ஆயிரத்தி எழுநூறு பெண்களுக்கும் புது புடவைகளும் வெகுமதிகளும் வாங்கி கொடுக்க விரும்பினார். ஒரு கடைக்காரனிடம் ஒப்பந்தம் செய்து கொண்டார். குறிப்பிட்ட நாளில் பணம் கொடுக்காவிட்டால் அவை அனைத்தையும் திரும்ப அந்த கடைக்காரன் பெற்றுக்கொள்வான். பண்டிகை முன்தினம் வரை பணம் வந்து சேரவில்லை. ஆனால் ரமாபாய் அம்மையாரோ கொஞ்சம் கூட மனம் தளரவில்லை. விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன் எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று மறுபடி மறுபடியாக இந்த வசனத்தை மனம் தளராமல் சொல்லிக்கொண்டு இறைவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தார்கள். அன்று மாலையே யாவரும் வியக்க வண்ணம் ஒரு அதிசயம் நடந்தது. அவருக்கு வரவேண்டிய பணம் வந்து சேர்ந்தது. கடைக்காரருக்கும் பரம திருப்தி. அம்மையாரும் தனது பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக அந்த புது ஆடைகளை பகிர்ந்து கொண்டு பண்டிகையை கொண்டாடினார்கள். தன் சொந்த குமாரனையே இந்த உலகத்திற்காக தந்த தேவன் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்பதுதான் அந்த அம்மாவின் சவாலோடு கூடிய அந்த நாளின் கிறிஸ்துமஸ் செய்தியாக இருந்தது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு விசுவாசத்தை பிரதிபலிப்பதாக காணப்பட வேண்டும். நமது ரட்சிப்பு விசுவாசத்தினால் நாம் பெற்றுக்கொண்டது. அனுதின வாழ்க்கையில் ஆண்டவரின் கரம் நம்மை நடத்துவதை நமது விசுவாச கண்களால் காண முடிகிறதா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எப்படி நம்மை நடத்துகிறார் என்பதை கண்டு நாள்தோறும் அவருக்கு துதி செலுத்தும் போதுதான் நாம் அவரது வழிநடத்துதலை உணர்ந்து கொள்ள முடியும். நாம் அநேக நேரங்களில் சில காரியங்களை நினைத்து நமது விசுவாசத்தை இழந்து போய் விடுகிறோம். சோர்ந்து நாம் ஜெபிக்காமல் இருக்கிறோம். ஆனால் விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம் என்று வேதம் எச்சரிக்கிறது. ஆகவே ஒவ்வொரு காரியங்களை நாம் செய்யும்போது முழு விசுவாசத்தோடு என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார், வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன் என்ற வார்த்தைகளை நாம் சொல்லி தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தும்போது நிச்சயம் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார். நமது விசுவாச கண்களால் அதை நாம் பார்த்து அவரை துதிக்க முடியும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, அனுதினமும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீர் இயேசப்பா. ஆண்டவரே, நாங்கள் உமது கரத்தில் பெற்ற நன்மைகளை வெற்றிகளை நினைத்து உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்த கிருபை தாரும். விசுவாச வாழ்க்கையில் உறுதியோடு ஆண்டவரை விசுவாசித்து எங்களுக்கு தேவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ளும் கிருபைகளை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.